الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய நீ வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு சமுதாயமும் இருண்ட காலங்களை சந்தித்தே வந்திருக்கின்றன. அதில் முஸ்லிம் சமுதாயமும் விதி விலக்கல்ல. இஸ்லாமிய சமுதாயமும் கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டு முதல் இருபதாவது நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு மேலாக இரண்டு காலங்களை சந்தித்திருக்கிறது. தற்போதைய இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில்தான் உலக முற்றத்தில் முஸ்லிம்களை அறிமுகப்படுத்தியுள்ளது, அடையாளப்படுத்தியுள்ளது. முழுமையாக சொல்ல வேண்டும் என்றால் முஸ்லிம்கள் தங்களின் உண்மையான முகவரியை நினைவுபடுத்தி இருக்கிறது. அதன் விளைவாக முஸ்லிம் சமூகம் கல்வி அறிவில் முன்னேற்ற பாதையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பயணித்து கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக உயர்கல்வியில் முஸ்லிம் சமூகம் கொஞ்சம் முன்னேறி வருகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் முஸ்லிம் சமூகம் கல்வியை பார்க்கக்கூடிய விதத்திலும் கல்வியாளர்களை உருவாக்கக்கூடிய விதத்திலும் கொஞ்சம் விலகி நிற்கிறது, தவறான சிந்தனையில் இருக்கிறது என்பது மறக்க முடியாத உண்மை. எப்படிப்பட்ட கல்வியை கற்க வேண்டும் என்பதிலும் எப்படிப்பட்ட கல்வியாளர்களை உருவாக்க வேண்டும் என்பதிலும் சரியான விளக்கம் இல்லாமல் ஏதோ முன்னேறி செல்கிறது என்பது மற மறுக்க முடியாத உண்மை. அன்பான பெருமக்களே, உருவாக்கம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத உருவாக்கம். அதிலும் குறிப்பாக நாம் எப்படிப்பட்டவர்களை உருவாக்க வேண்டும் என்பது முக்கியமானது. உருவாக்கம் எப்படி முக்கியமோ, உருவாகுதல் என்பது எப்படி முக்கியமோ, அதே போல நாம் எப்படிப்பட்டவர்களை உருவாக்க வேண்டும் என்பது முக்கியம். இரண்டு வகைப்படும். உருவாக்குதல் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, பணத்தை அடிப்படையாக வைத்து, இரண்டாவது சமூகத்தை அடிப்படையாக வைத்து. பணத்தை அடிப்படையாக வைத்து நாம் நம்முடைய மாணவர்களை, நம்முடைய வருங்கால சந்ததிகளை உருவாக்கினால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்? சமூக அக்கறை கொண்டவர்களாக, சமூகத்தினுடைய சிந்தனை கொண்டவர்களாக நம்முடைய மாணவர்களை, நம்முடைய வருங்கால தலைமுறையினரை உருவாக்கினால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்பதை, இந்த இரண்டிற்கும் உண்டான வேறுபாட்டை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஒரு முஸ்லிம் தான் எப்படி உருவாக வேண்டும், தான் எப்படி அடுத்தவர்களை உருவாக்க வேண்டும் என்பதில் அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை கூறுகிறார். ஒரு சிறிய ஒரு எறும்பை அல்லாஹ் நமக்கு உதாரணமாக அல் குர்ஆனிலே கூறுகிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய படை பட்டாளங்களோடு பாதையிலே நடந்து வருகின்ற பொழுது ஒரு எறும்பு கூறிய வார்த்தை, காலத் நம்லத்துன் யா அய்யுஹன் நம்லு உதுகுலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு பாதையிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படை வீரர்களும் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். கீ காலுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்மை அவர்களுடைய கண்களுக்கு தெரியாது. எனவே உங்களுடைய எறும்பு புற்றுக்குள் சென்று ஒளிந்து கொள்ளுங்கள் என்பதாக எறும்பு கூறிய வார்த்தை அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். காரணம், நமக்கு அல்லாஹ் அதை உதாரணமாக கூறியிருக்கிறான். காரணம், தன்னுடைய இனத்திற்கு, தன்னுடைய சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருகின்ற பொழுது, பிரச்சனை வருகின்ற பொழுது ஒதுங்கிக் கொள்ளாமல் தன்னுடைய சமூகத்தை, தன்னுடைய இனத்தை காப்பாற்றுவதில் முயற்சி செய்ய வேண்டும், முனைப்போடு இருக்க வேண்டும், ஒவ்வொரு முஸ்லிமும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு விளக்கி காட்டுகிறான். எனவே அன்பான பெருமக்களை, உருவாக்கம் என்பது இப்படி இருக்க வேண்டும். சமூகத்தை கட்டமைக்கக்கூடியவர்களாக, சமுதாயத்தை நல்ல வழியில் முன்னேற்றி செல்லக்கூடியவர்களாக நம்முடைய வளரும் தலைமுறையினரை, நம்முடைய மாணவர்களை உருவாக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நம்முடைய மாணவர்களை உயர்கல்விக்கு படிக்க வைப்பவர்களாக நம்முடைய பெற்றோர்கள் மாற வேண்டும் என்பதை இந்த ஆயத்தின் அடிப்படையில் நாம் விளங்கக்கூடிய கருத்து. அன்பான பெருமக்களே, உயர்கல்வி ஏன் என்பதை நாம் முதலில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உயர்கல்வி, மேல் படிப்பு, அதுவும் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்திற்கு மிக முக்கியமானது மேல் படிப்பு, உயர் படிப்பு. ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஏறத்தாழ உலக மக்கள் தொகை எட்டு புள்ளி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பில்லியன் கோடி மக்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அதிலே அந்த மக்கள் தொகையிலே முதல் இடத்தை பிடித்திருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள், இருநூறு கோடி பேர் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக நாம் முஸ்லிம் சமூகம் நூத்தி எண்பது கோடிக்கு மேல் இருக்கிறோம். ஆனால் வருத்தமான விஷயம் என்னவென்று சொன்னால், உலக மக்கள் தொகையில் ஒரு சதவீதத்திற்கும் இரண்டு சதவீதத்திற்கும் குறைவாக இருக்கக்கூடிய யூதர்கள் அவர்கள் கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், நம்மை விட பல மடங்கு முக்கியத்துவத்தை கல்விக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள். தொண்ணூறு சதவீதம் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் உலக மக்கள் தொகையில் இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய யூதர்களும் கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் உலக மக்கள் தொகையில் இரண்டாவது இடத்திலே இருக்கக்கூடிய, பெருமையாக பேசக்கூடிய, அதிலும் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய மார்க்கத்தை கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய கல்வியினுடைய நிலையை நாம் யோசித்து பார்த்தால், உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை யோசித்து பார்த்தால், ஒரு சதவீதத்திற்கும் குறைவாகத்தான் நம்முடைய மாணவர்கள் உயர் படிப்பை மேல் நோக்கி செல்லுகிறார்கள். அன்பான பெருமக்களே, மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம். கல்விக்கு ஆக முக்கியத்துவம் கொடுத்த மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். ஆண்களுக்கு மாத்திரமல்ல, பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு கடமையாக கடமையாக்கி இருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் அந்த மார்க்கத்தில் உயர்கல்வியை கற்கக்கூடிய விஷயத்தில் நாம் மிகுந்த பின்தங்கி மிகுந்த பின்தங்கிய நிலையிலே நாம் இருக்கிறோம். சொல்லிக் கொள்ளலாம், கொஞ்சம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அவர்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நம்முடைய முன்னேற்றம் என்பது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் குறைவாக இருக்கிறது. எனவே அன்பான பெருமக்களே, நம்முடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய கல்விக்கு கூட மார்க்க முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பெண்களுடைய கல்வியிலே மிகச்சிறந்த முன்னோடிகள் நம்முடைய அன்னைமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. எனவே இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை ஆண்களுக்கு மாத்திரம் கடமையாக்கவில்லை, பெண்களுக்கும் கடமையாக்கி இருக்கிறது. கல்வி கற்பது என்பது முஸ்லிம் சமூகத்திற்கு எல்லோருக்கும் மீது உண்டான கடமை. எனவே அன்பான பெருமக்களே, கல்வி கற்கின்ற பொழுது பணத்தை அடிப்படையாக வைத்து மாத்திரம் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடாது. சமூகத்தை எந்த அளவுக்கு முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்ல முடியுமோ அந்த அடிப்படையில் நாம் கல்வியை கற்க ஆரம்பித்தால், நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தால் நிச்சயமாக இந்த சமூகம் உலக அரங்கிலே முன்னேற்ற பாதையிலே செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, இதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால், சில விஷயங்களை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நிலைமையை நாம் மாற்றுவதற்குண்டான முயற்சி செய்ய வேண்டும். அன்பான பெருமக்களே, நம்முடைய நிலைமையை, கல்வியினுடைய நிலைமையை நாம் மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனில் அழகாக சொல்லுவான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அவர்களாக மாறாதவரை அல்லாஹ் அவர்களை மாற்ற மாட்டான். நாம் முயற்சி செய்யாதவரை அல்லாஹ் நம்மை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்ல மாட்டான். அன்பான பெருமக்களே, நாம் நம்முடைய இந்த நாட்டிலே நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உண்டான தீர்வு நம்முடைய உயர்கல்வியிலே இருக்கிறது. நாம் எந்த அளவுக்கு அதிகாரத்திலும் ஆட்சியிலும் அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சிகளிலும் எந்த அளவுக்கு நம்முடைய மாணவர்கள் தங்களுடைய பங்களிப்பை வெளிப்படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு நம்முடைய நாட்டிலே நம்முடைய முன்னேற்றம் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, உயர்கல்வி, அறிவியல், ஆராய்ச்சி, அரசாங்கத்தினுடைய உயர்கல்வி, சிவில் என்று சொல்லுவார்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய அரசாங்கத்தினுடைய உயர்ந்த பதவிகளில் நம்முடைய மாணவர்கள் அலங்காரம் செய்ய வேண்டும், அலங்கரிக்க வேண்டும் அந்த பதவிகளை. அதற்குண்டான முயற்சியில் நம்முடைய பெற்றோர்கள் இறங்க வேண்டும். அன்பான பெருமக்களே, அடுத்து நம்முடைய நிலைமையை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எந்த சமூகம் தன்னுடைய நிலைமையை பற்றி சிந்திக்கவில்லையோ அந்த சமூகம் முன்னேறியதாக சரித்திரம் கிடையாது. எனவே நம்முடைய நம் சமூகம் சார்ந்த சிந்தனையை கொஞ்சம் மாற்றி யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களை, அப்பாஸ் அப்பாஸ் இப்னு மஹ்மூத் அல் அக்காத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், தன் சமூகம் சார்ந்த சிந்தனையை சிந்திப்பது என்பது ஒரு முஸ்லிமினுடைய கடமை, இஸ்லாத்தினுடைய கடமை என்பதாக அப்பாஸ் இப்னு மஹ்மூத் அக்காத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார். எனவே நம் சமூகத்தை எப்படி முன்னேற்றுவது, நம் சமூகத்தை எப்படிப்பட்ட வழியிலெல்லாம் முன்னேற்ற முடியும் என்ற அந்த சமூக அக்கறையில் கொண்டு சிந்திப்பது என்பதும் கூட மார்க்கத்தினுடைய கடமைகளில் கட்டுப்பட்டது என்று நம்முடைய பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த சிந்தனையில் நாம் சிந்திக்கிறோமா என்பதை நாம் எல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களை, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான். இந்த ஆயத்தை நாம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் நமக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும். வெறுமனே உலக ஆதாயத்திற்காக மட்டும் படிப்பவர்களும், பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே மட்டும் உயர்கல்வியை படிப்பவர்களும், சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும், சமூகத்தை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக படிப்பவர்களும் சமமாவார்களா என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய உள்ரங்கமான அர்த்தம். எனவே அன்பான பெருமக்களே, வெறுமனே நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தை உயர்த்த வேண்டும், பொருளாதாரத்திலே உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே படிப்பவர்களும், நான் சார்ந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே உயர்கல்வியை படிப்பவர்களும் நிச்சயம் சமமாக முடியாது. இந்த அர்த்தம் தான் இந்த ஆயத்திலிருந்து நாம் வழங்க வேண்டிய அர்த்தம் என்பதை நாம் எல்லாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, நம்முடைய எல்லோருக்கும் உயர்ந்த லட்சியம் இருக்க வேண்டும். முஸ்லிம்களாக பிறந்த எல்லோருக்கும் உயர்ந்த லட்சியம் இருக்க வேண்டும். நம்முடைய உயர்ந்த லட்சியம் மறுமைக்காக இருந்தாலும் உலகத்தில் வாழுகின்ற பொழுது நம் சார்ந்த சமூகத்தை, நம்முடைய இந்த சமூகத்தை உயர்த்த வேண்டும், உயர்ந்த முன்னேற்றத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், வலிகுல்லி விஜ்ஹத்துன் ஹுவ முவல்லிஹா ஃபஸ்தபிக்குல் ஹைராத், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர்களுக்கென்று ஒரு லட்சியம் இருக்கிறது. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர்களுக்கென்று லட்சியம் இருக்கிறது. அவர்கள் பணத்தை அடிப்படையாக வைத்து லட்சியத்தை நோக்கி ஓடுகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய லட்சியம் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நன்மையான காரியங்கள், நன்மை செய்வதில் முன்னேற்றம் இருக்க வேண்டும். அதே போல நம் சார்ந்த சமூகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதிலே நம்முடைய லட்சியம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு விளக்கி காட்டுகிறான். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் உயர்ந்த லட்சியத்தை விரும்புகிறான். அன்பான பெருமக்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் உயர்ந்த லட்சியத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெறுமனே ஏதோ கொஞ்சம் இருந்தால் போதும் என்ற எண்ணத்தில் இல்லாமல் உயர்ந்த லட்சியம் இருக்க வேண்டும். நான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அதிலும் குறிப்பாக சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு உயர்ந்த லட்சியத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் கொண்டிருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருவார்கள். அன்பான பெருமக்களே, வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதல் வகை மனிதர்கள் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம். இப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு வகை. இரண்டாவது வகை மனிதர்கள் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், என்னுடைய குடும்பத்திற்காக மாத்திரம் என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய பொருளாதாரமும் என்னுடைய முன்னேற்றமும் இருக்க வேண்டும் என்ற குறுகிய எண்ணத்தோடு வாழ்ந்தவர்கள், வாழ்க்கையை முடித்தவர்கள் இரண்டாவது வகை. மூன்றாவது வகை, பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைவதற்கு முன்பதாக தன்னுடைய சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் வெற்றி பெற்றவர்கள் மூன்றாம் வகை. இந்த மூன்றாம் வகையாக ஒவ்வொரு முஸ்லீமும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்புகிறார் விரும்புகிறார்கள் விரும்பினார்கள். அப்படித்தான் தன்னுடைய சமூகத்தை தன்னுடைய தோழர்களை கொண்டு வந்தார்கள். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே தான் மட்டும் உயர்ந்த லட்சியத்தை கொண்டவர்களாக வாழவில்லை, வாழ்ந்து மரணிக்கவில்லை. தான் சார்ந்த சஹாபாக்களையும் உயர்ந்த லட்சியத்தோடு உருவாக்கினார்கள், நல்லவர்களாக உருவாக்கினார்கள். நல்லவர்களை உருவாக்கக்கூடிய உயர்ந்த லட்சியம் உள்ளவர்களாகவும் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அந்த விஷயத்தில் வெற்றி கண்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பான பெருமக்களை, பிறப்பினுடைய நோக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களை, பிறப்பினுடைய நோக்கம், நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம், எந்த நோக்கத்திற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற விஷயத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் விளங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அன்பான பெருமக்களை, உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். லட்சியமே இல்லாமல் வாழும் மனிதர்களுக்கு அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறக்கூடிய உதாரணம், எந்த விதமான லட்சியமும் இல்லாமல் உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் குரானிலே கூறக்கூடிய உதாரணம், விலங்குகளை விட அவர்கள் மோசமானவர்கள் என்பதாக அல்லாஹ் அல் குரானிலே சொல்லுவான். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்கும், ஆனால் உயர்ந்த லட்சியம் இல்லாமல், உயர்ந்த எண்ணங்களை பற்றி சிந்திக்காமல் மூடிப்போன உள்ளமாக அவர்கள் இருப்பார்கள். லஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, காதுகள் இருக்கும், எதை பற்றியுமே கேட்க மாட்டார்கள், நல்ல விஷயங்களை அவர்கள் காதில் கேட்க மாட்டார்கள். லஹும் அப்சாரும் லா யுப்சிரூன பிஹா, கண்கள் இருக்கும், நல்ல விஷயத்தை பார்க்க மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனில் உதாரணத்தை சொல்லுவான். எனவே லட்சியம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு உண்டான உதாரணத்தை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது அவர்கள் மிருகங்களை விட தாழ்ந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். எனவே அன்பான பெருமக்களே, நாம் நம்முடைய மாணவர்களை உயர்ந்த லட்சியத்தோடு உருவாக்க வேண்டும். சமூக அக்கறை கொண்டவர்களாக நம்முடைய வளரும் தலைமுறையை உருவாக்குவதில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் இதற்கு அடிப்படையான விஷயம் என்னவென்று சொன்னால் தீன் தீன் இருக்க வேண்டும், மார்க்க கல்வி இருக்க வேண்டும். மக்த மதரசாவுடைய கல்வி அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும். தீனோடு அவர்கள் பயணித்தார்கள் என்று சொன்னால் லட்சியத்திலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், உயர் கல்வியிலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். தீன் இல்லாமல் அவர்களுக்கு கல்வி இருந்தது என்று சொன்னால் அவர்களுடைய பாதை கண்டிப்பாக உலக ஆதாயத்தை நோக்கி மட்டும்தான் இருக்குமே தவிர சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும், சமூக கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தை விட்டு அவர்கள் சருகி விடுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அதன் அடிப்படையில் நம்முடைய ஷாநகர் மஹல்லா மேம்பாட்டு குழுவினுடைய சார்பாக வரக்கூடிய இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மக்ரீபு தொழுகைக்கு பிறகு நம்முடைய பள்ளிவாசலில் ஷாநகர் மஹல்லா மேம்பாட்டு குழுவினுடைய அறிமுக நிகழ்ச்சியும் அது இணைந்து நடத்தக்கூடிய பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே வெற்றி பெற்ற ஷாநகர் மஹல்லாவில் இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் உங்களுடைய பெயர்களை வெளியிலே தொழுகைக்கு பிறகு ஃபார்ம் கொடுக்கப்படும், அதிலே பூர்த்தி செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதிலே நல்ல மதிப்பெண், உயர்ந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு நம்முடைய ஷாநகர் மஹல்லா மேம்பாட்டுக் குழுவின் சார்பாக ஊக்கப்பரிசு கொடுக்கப்பட இருக்கிறது. எனவே பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே வெற்றி பெற்ற உயர்ந்த மதிப்பெண் பெற்றவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக, ஷாநகர் மஹல்லா மேம்பாட்டு குழுவின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஜமாத்தார்கள், மஹல்லாவாசிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் இந்த நிகழ்ச்சியில தவறாமல் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்காக ஹலீல் அஹ்மது மௌலானா மௌலவி ஹலீல் அஹ்மது முனீரி ஹசரத் அவர்கள் வருங்கால சந்ததிகளை எப்படி உருவாக்கலாம், மாணவர்கள் எப்படிப்பட்ட உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கலாம் என்ற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் ஜமாத்தார்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண்களுக்கு பள்ளிவாசலுடைய பின்பகுதியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்பான பெருமக்களே, நம்முடைய மஸ்ஜிதிலே நடைபெற்று வரக்கூடிய மதரசாவுடைய புதிய வருடத்தினுடைய சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விண்ணப்பம் நம்முடைய முஅத்தின் பாபுபாய் அவர்களிடத்தில் இருக்கிறது. தேவையுள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டியூஷனும் நம்முடைய பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விருப்பமுள்ள மாணவர்கள் உங்களுடைய பெயரையும் உங்களுடைய தொலைபேசி எண்ணையும் மோதினார் அவரிடத்திலே பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுன்னத்து தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.